ஓய் சூப்பர் மாஸ்டர். ஆ ஓ பாருங்க, சொன்ன மாதிரி மாஸ்டர் வேறு லெவலு மாஸ்டர், சூப்பராக இருக்கு மாஸ்டர்.
இந்த மாதிரி கையில் தட்டினீங்கனாலே போதும், அழகாக வரும். கடையில் போடுற பரோட்டா என்ன
ஐயோ கடை. ஆ
இப்படி அடிச்சு வைங்கன்னா தான் நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி இந்த சாஃப்ட்னஸ் இருக்கும்.
ஆ
இல்லைன்னு வச்சுங்களேன் விரைச்சிக்கிறோம்.
சரி மாஸ்டர், நல்லா இருக்காது.
இப்போ பாருங்க, இப்போ கையில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நூல் நூலாக பிரிஞ்சு பிரிஞ்சு கீழே விழுந்துடும்.
சூப்பர் மாஸ்டர்.
முட்டை லாபா ரெடி.
ம் இதான் பன் பரோட்டா.
வாங்க, இதான் பன் பரோட்டா பாருங்க.
மக்களே வணக்கம். இன்றைக்கி இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து புரோட்டா சாப்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்ம மாஸ்டர் கூப்பிட்டே இருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையின் காரணமாக வந்து வர முடியல. அவர் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வரணும் வரணும்னு நினச்சிட்டு இன்றைக்கி வந்திருக்காரு. ஆல்ரெடி வந்து புரோட்டாலாம் மாவு பிணைஞ்சிட்டாரு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டதுக்குள்ளே எடுக்க முடியல அந்த வீடியோவை, மாவு மட்டும். இப்போ அவர் பார்த்துடலாம் வாங்க. மாஸ்டர் வணக்கம்.
ஆ வணக்கம், வாங்க.
வணக்கம் மாஸ்டர், உங்கள் பேர்?
என் பேர் குமார்.
சரிங்க மாஸ்டர். இப்போ நம்ம புரோட்டா நம்ம செய்ய போகிறோம் இல்லையா மாஸ்டர்?
ஆமாம், சொல்லுங்கள்.
இப்போ மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் செய்யும் போது வந்து அது நம்ம எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும், எந்த பக்குவத்தில் செய்யணும் மாஸ்டர்?
அதாவது ஒரு கிலோவுக்கு அறநூறு கிராம் தண்ணின்னு வச்சுக்கோங்க.
சரிங்க மாஸ்டர்.
அதாவது அறநூறு கிராம் தண்ணி இப்போ வந்து கையில் பிணையிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் பிணையிறதுக்கு பிணையிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும்.
ஆ சரி மாஸ்டர். சரி மாஸ்டர். சரி மாஸ்டர்.
பிணைஞ்சி அப்படியே வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு.
சரிங்க மாஸ்டர்.
அப்போ வந்து அந்த மாவோட எலாபரேட் தன்மை இன்னும் ஃப்ரீ ஆகும்.
ஆ சரி மாஸ்டர்.
திருப்பி இன்னொரு மாலிஷ் போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுறோம்.
ஓ
ஃப்ரீயாக விட்டு தொட்டு பார்த்தோம்னா நம்ம மிஷினில் ஓட்டுற மாதிரி சாஃப்ட்னஸ் அழகாக கிடைக்கும், அழகாக கிடைக்கும்.
ம் சரி மாஸ்டர். ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கிறது, நம்ம அந்த பதத்தை தொட்டு பார்த்துட்டு நம்ம சைஸு எந்த வேணாலும் பிடிச்சிக்கலாம். அதாவது வந்து இந்த மாதிரி கையில் சுற்றுறது, உள்ளங்கையில் வச்சு இப்படி சுற்றி அடியில் வைக்கிறது, அந்த இதெல்லாம் தேவையில்லை.
ஆ ஆ சரிங்க மாஸ்டர்.
ரெண்டாவது வந்து நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோல் மேலே மட்டும்தான் கலர் இருக்குமே தவிர அந்த ரோலை பிரிச்சுட்டு எடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு மாவு கட்டி அப்படியே வேக்காடு இல்லாமே இருக்கும்.
உள்ளெல்லாம் எதுவும் இருக்காது. ஆ மாஸ்டர், இப்போ நம்ம மாவு வந்து முன்னாடியே கலந்துட்டோம், வீட்டில் எடுக்க முடியல, அது எப்படின்னு காட்டிடுறீங்களா?
ஆ காட்டிடலாம்.
ஆ ஓ இது இப்போ வந்து நம்ம நாலு கிலோ போட்டிருக்கோம் மாஸ்டர். அடுத்து நம்ம பரோட்டா வந்து எப்படி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம். அடுத்து நான் அது விசிறதை காட்டுறேன்.
ஆ சரிங்க மாஸ்டர்.
விசிறதை காட்டுறதை பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ஆ சரிங்க மாஸ்டர். ஆ
சுற்றுறதும் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் நிறையா வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்.
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர். மாஸ்டர் இப்போ என்ன பண்ணுறீங்க?
அதாவது வந்து கடப்பாக்களை தான் விசிறதுக்கு நமக்கு நல்ல வாட்டமாக இருக்கும்.
சரிங்க மாஸ்டர்.
அதனால் இப்போ மாவு அப்படியே வந்து அந்த ஆயில் தடவாமல் போட்டோம்னா கல்லே பாதி ஒட்டிக்கும்.
சரிங்க மாஸ்டர்.
கல்லில் இருக்க அளவுக்கு இதில் இதில் ஆயில் தடவிக்கிட்டோம்னா நமக்கு எடுத்து போட்டு அது உருட்டுறதுக்கும் பீடா பிடிக்கிறதுக்கும் நல்லா வாட்டம் இருக்கும்.
ஆ சரி மாஸ்டர். சரி மாஸ்டர்.
அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாவு தயாராக இருக்கு.
Okay master.
இப்போ பாருங்கள், அடுத்து பீடா பிடிக்கிறது என்ன சைஸு என்னங்கிறத சொல்லிடுறேன்.
ஆ ஓகே மாஸ்டர். சரி மாஸ்டர். இந்த வீடியோ எனக்கு கற்றுக் கொடுப்பீங்களா?
ஆ தாராளமாக.
ஓகே மாஸ்டர். ஓகே. நல்லா மாவு மாலிஷ் ஆயிடுச்சு. இது எந்த பாத்திரத்தில் இருக்கணும்?
இப்போ பா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ சைனிங் இருக்குது, இந்த மாதிரி சைனிங் இருக்குல்ல, திப்பி திப்பி அந்த மாவு வந்து செட் ஆகாமல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ அந்த நல்ல சைனிங் இருக்கணும் மேலே. ஆமாம். ஓ மேக்ஸிமம் நிறையா அப்படி தான் அர்ஜென்ட்டாக பிடிச்சி போட்டுறாங்க பீடாவை.
அதாவது நமக்கு புரோட்டா அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அவசரத்தில் பண்ணுறாங்க.
ஆ
அவசரத்துலன்னா கிட்டத்தட்ட வந்து இது கோதுமை மாவு நம்ம உடனே தேய்ச்சி உடனே பண்ணலாம்.
சரி.
ஆனால் மைதா வந்து ரப்பர் தன்மை உள்ளது.
ரப்பர் தன்மை அதோட
அந்த ரப்பர் தன்மை கொஞ்சம் இலக்கமானா தான் நமக்கு பீடா பிடிக்கிறதுக்கு வாட்டம் இருக்கும்.
இழுத்தா எலாஸ்டிக் மாதிரி வரணும், பிய்யக்கூடாது.
இது இழுத்தா எலாஸ்டிக் மாதிரி வரணும். ரெண்டாவது தீயக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க பிணையிற மாவில் நம்ம விசிற முடியாது.
ம்
பூரிக்கட்டையிலே தேய்ச்சாலும் சரியாக வீச்சுக்கு வராது.
ஆ ஓ ஓ
இந்த அளவுக்கு மாலிசானா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு வீச்சுக்கே வரும்.
சரிங்க மாஸ்டர்.
ரெண்டாவது இப்படி எடுத்து ஒரு பீடா மட்டும் நம்ம பிடிச்சி பார்த்துக்கிட்டோம்னா இப்படி பார்க்கும்போது இந்த மேலே சைனிங் இருக்கும் பார்த்துக்குங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓ அந்த வரி வரியாக இல்லாமல்.
வரி வரியாக இல்லாமல் மிஷின் ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஓ, அது உங்கள் கைப்பக்குவம்.
மிஷினில் நம்ம எப்படி மாவு போடுறோம், ஆ அதே தான் அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் வந்து நமக்கு ஆ Super master.
இந்த மாதிரி அறுத்து அறுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பீடா பிடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அப்படியே பிடிக்காம சின்ன சின்னதாக அறுத்துக்கிட்டோம்னா நம்ம தேவைக்கு பீடா பிடிக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும்.
ஆ அப்படியே எப்படி எந்த அளவு சைஸு அப்படின்னு சொல்லுங்கள் மாஸ்டர்.
அதாவது இப்போ நான் பிடிக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போடுற பத்து ரூபா ரொட்டி.
Okay master.
இதே நம்ம வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் பிடிச்சோம்னா அது பதினஞ்சு ரூபா ரொட்டி.
ம் அது எப்படி அப்படியே பிடிக்குங்க சொல்லுங்கள் மாஸ்டர்.
இந்த பாருங்க, இந்த சைஸுக்கு பிடிச்சோம்னா இது எழுபத்தஞ்சி எழுபத்தி ரெண்டு கிராம் இருக்கும்.
ஓ, இதே நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிடிக்க தெரிய மாட்டேங்குது மாஸ்டர்.
நிறைய பேர் பிடிக்க தெரிய மாட்டேங்கன்னா, ஏன்னா அவங்க ஹோட்டலில் என்ன ப்ரைஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிடிக்கிறாங்க.
ஓ
இப்போ பதினஞ்சு ரூபா ரொட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹோட்டலில் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ இல்லை, இப்போ வீட்டில் பிடிக்கனாலும் எப்படி அதை பழகிக்கணும்?
வீட்டில் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி மாலிஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி மாலிஸ் எடுத்துக்கோங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பண்ணும்போது நீங்கள் உருண்டை பிடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
ம் ஆ ஓ, ஒரே சைஸாக வந்துடும்.
இதை மாவு நல்லா ரோலாக உருட்டிக்கிட்டு சப்பாத்தி மாவுக்கு எப்படி கட் பண்ணுறீங்க ஆனால் ஒரே சைஸாக வரும், உங்களுக்கு சேஃபாக இருக்கும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதை பூரிக்கட்டில் லேசாக தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா விசிறக்கும் வாட்டம் இருக்கும்.
ஆ விசில் வாட்டர் இருக்கும்.
ஆ விசிறக்கும் வாட்டம் இருக்கும்.
ஓகே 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 மாஸ்டர். ஓ, நார்மலாக தேய்க்க தெரியாதவங்க அப்படி தேய்ச்சிக்கலாம்.
ஆ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அழகா.
ஓகே ஓகே. இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு இருபது போடுவீங்களா மாஸ்டர்? எத்தனை?
ஒரு கிலோவுக்கு வந்து பத்து ரூபா ரொட்டினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம், அதாவது மாவு மாலிஸ் ஆயிடுச்சுன்னா குவான்டிட்டி அதிகம் கிடைக்கும்.
ஆ ஆ ஓ, அப்படி ஆ இல்லைனா கம்மியாக வரும்.
மாவு மாலிஸ் ஆகலைன்னா கம்மியாக வரும்.
ஓ, அதை பொறுத்து தான் நம்ம வந்து பீடா.
இது இது இதை பொறுத்து தான் நம்ம பீடா. இப்போ பெரும்பாலும் எல்லா கடைகளையும்
ம் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க மாஸ்டர், பீடா வந்து ரொம்ப அதிகம் போட்டுறாங்க. முப்பது பீடா இருபத்தஞ்சி பீடா மேலே போடுறாங்க.
அது போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பீடாவை சுருக்கிறது.
ரொம்ப சுருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கு
அதாவது சா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. ரெண்டாவது எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப இழுக்கிறோமோ ரொட்டி வந்து விரைச்சிக்கும்.
விரைச்சிக்கும். ஓ, சரிங்க மாஸ்டர்.
ஓரளவுக்கு அது திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே மாஸ்டர் சொல்லுங்கள் அடுத்த ஸ்டெப்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வீட்டில் வந்து இப்போ டால்டா சேர்க்கும்போது இதை அப்படியே எடுத்து அப்படியே கையில் தொட்டு இது பண்ணிக்குவாங்க.
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர்.
அந்த மாதிரி போட்டிங்கன்னா
டால்டா நம்ம முக்கியமாக இதுக்கு போடணுங்களா?
டால்டா முக்கியங்கிறது வந்து தேவையில்லை. இருந்தாலும் வந்து இந்த உருண்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் அழகாக.
ஓ ஓ ஓ
நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் தனித்தனியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலரும் சாஃப்ட்னஸும் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும்.
ஆ சரிங்க மாஸ்டர்.
அதுக்காக தான் இந்த டால்டா சேர்க்குறது. மற்றபடி ஒன்றும் இல்லை.
சரிங்க மாஸ்டர்.
இப்போ ஆயிலில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும்.
ஓ, சூடாக சாப்பிடும்போது இருக்கும்,
ஆயிலில் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும் ரொட்டி. சூட் ஆறுனா உங்களுக்கு வந்து இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசமே தெரியும். இது அப்படி கிடையாது.
அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது.
இது நீங்கள் ஒன் ஹவர் கழிச்சு ஹாட் பாக்ஸில் வச்சு எடுத்தீங்கனாலும் அந்த சாஃப்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
அப்படிங்களா? சரி, இது எப்படி யூஸ் பண்ணுவோம்?
ரெண்டாவது இந்த டால்டா வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படியே தொட்டு இப்படியே போடுவாங்க.
ஆ ஆ
இப்படி போடவே கூடாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த பால் மாதிரி வரணும்.
அது அப்படியே மாலிஷ் பண்ணணும் அதிகம்.
இந்த இந்த பால் மாதிரி வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த உருண்டையில் அது அழகாக செட் ஆகும், சைனிங் வரும்.
ஓ ஆ ஓ சைனிங் வரும்.
எல்லா இடத்துலையும் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்படியே எடுத்து அப்படியே போடுவாங்க.
அப்படியே போட்டுறாங்க.
அந்த இதில் உட்காராது.
ஓ ஓ
நீங்கள் விசிறும்போது தனித்தனியாக போயிருந்த டால்டா.
ஓ
இப்போ நான் இந்த இதில் இவ்வளோ தூரம் பண்ணுறேன்ல, இது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்,
ம் இல்லை, இப்போ எனக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க ஓரளவுக்கு, மக்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும்ல.
இதான் இங்கே பாருங்கள். ஆ மக்களுக்கு புரிதல் இருக்குன்னா பார்த்தீங்களா, இதில் அப்படியே இருக்கும்.
ஓ ஆ உள்ளே உள்ளே ஏறும்.
இந்த லேட்டாக லேட்டாக இந்த டால்டா வந்து இந்த உருண்டையோட மிங்கில் ஆகிக்கும், உள்ள உள்ளே ஏறும். அப்படிங்கும்போது உங்களுக்கு விசிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம் ம்
விசிறி வச்சுங்கிற பார்த்தீங்கன்னா பார்க்க பார்வையாக இருக்கும், ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓ ஓ இந்த மாதிரி பண்ணணுங்கிறீங்க.
இந்த மாதிரி பண்ணணும். இவ்வளவு வேலைகள் பண்ணால் நம்ம கடையில் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம் அழகாக.
ஓ சரி மாஸ்டர். மாஸ்டர் சொல்லுங்கள் மாஸ்டர்.
இந்த மாதிரி அமுக்கி போகிறது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உருண்டையாக வச்சோம்னா ஊறுறதுக்கு லேட் ஆகும்.
ஆ
இப்போ குழந்தைங்கள் வந்து அவசரத்தில் சாப்பாட்டுக்கு புரோட்டாக்கு ரெடியாக இருப்பாங்க.
சரிங்க மாஸ்டர். ஓ
அதை வந்து நம்ம பத்து நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க மாஸ்டர்.
இப்போ உருண்டையாக வச்சுருந்தோம்னா இது ஊறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ஆ உள்ளே உள்ள ஊறுறதுக்கு மெதுவாடை சப்படே ஓட்டை நடுவில் போடுற மாதிரி அந்த மாதிரி.
ஊறுறதுக்கு லேட் ஆ அந்த மாதிரின்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ சீக்கிரமாக ஊறிடும் சப்படியே வந்து.
ஆ சீக்கிரமாக ஊறும், நம்ம விசிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
சரிங்க மாஸ்டர்.
அதுக்காக தான் இந்த மாதிரி அமுக்கி வச்சிடுறது.
ஆ ஆ ஆ அதே மாதிரி லாஸ்ட்டாக நம்ம விசிறும் போது டக்கு டக்குன்னு இந்த நைஸ்.
டக்கு டக்குன்னு விசிறலாம், நமக்கும் நல்லா வாட்டம் இருக்கும்.
ஓ
நம்ம வீ எவ்வளோ தூரம் விசிறோமோ அந்த அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க மாஸ்டர். இதுக்கு தான் இது காரணம். ஆ சரிங்க.
இதுதான் காரணம். சுத்தமா இங்கே இங்கே பாருங்கள், இப்போ நல்லா அதாவது நம்ம கடையில் ஊறுற மாதிரி ஊறிக்கிச்சு.
ஆ எடுத்து வச்சுங்க மாஸ்டர். இப்போ வந்து எப்படி? ஆ சரிங்க மாஸ்டர்.
இப்போ கடையில் ஊறுற மாதிரி ஊறிக்கிச்சு பாருங்கள்.
ஓ ஆமாம் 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 ஆமாம். ஆ அந்த வர வரன்னு இல்லை, சைனிங்காக இருக்குது.
வர வரன்னு இல்லாமல் சைனிங்காக இருக்கா உங்களுக்கு.
ஆ
இப்போ வந்து பூரிக்கட்டையில் தேய்ச்ச மாதிரி கையில் தேய்ச்சோன்னா வந்துருச்சு.
ஆமாம், சொன்ன மாதிரி பூரி கட்டை ஒவ்வொருத்தரும் வந்து வராது
இதே இது பார்த்தீங்க பூரி வராது, கையில் தேய்ச்சா வராதுன்னு பூரிக்கட்டில் தைப்பாங்க.
தேய்ப்பாங்க. இப்போ நம்ம மாவு அப்படி கிடையாது.
நம்ம மாவு அப்படி கிடையாது, நல்லா ஃபுல்லாக மிஷினில் ஓட்டின மாதிரி நல்லா ஊறிக்கிச்சு.
ஆ ஓட்டின மாதிரி. ஆ சரிங்க மாஸ்டர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விசிற ஆரம்பிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ தூரம் வருது பாருங்கள்.
ஓய்
நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா,
மாஸ்டர், அந்த டிரான்ஸ்பரண்ட்னா உள்ளே தெரியுது மாஸ்டர்.
ஆ
பின்னாடி கல் பார்த்தீங்களா, பிளாக் கலர் அப்படியே தெரியுது பாருங்க.
அது பாருங்க எப்படி கண்ணாடியாக தெரியுது.
ஆ ஆமாம் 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 மாஸ்டர். அந்த மாவு இந்த தன்மை வந்து அந்த அளவுக்கு ஆயிருக்கு.
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சுற்றுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கிறாங்களா, இது எல்லாம் இப்படி முறுக்குவாங்க, இப்படி முறுக்கி இப்படி வச்சுக்குவாங்க.
ஆ ம் சரிங்க மாஸ்டர். ஆ ஆ சரிங்க மாஸ்டர்.
இது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஊறுறதுக்கு லேட் ஆகும், லேட் ஆகும்.
லேட்டாகும். இப்போ நீங்கள் சொல்லித்தாங்க மாஸ்டர் பார்க்கலாம்.
அது நான் சொல்லித்தரேன் பாருங்க.
ஓ சூப்பர் மாஸ்டர். ரொம்ப சின்ன கல்லாக இருந்தாலும் அப்படியே வேலையை காட்டிட்டீங்க.
இதான் இவ இதில் இப்போ நான் விசிறேன்ல, இது வந்து நார்மலாக மாசுங்க சுற்றுறது, எல்லாரும் சுற்றுறது.
சரிங்க மாஸ்டர். எல்லாருமே யூஸ் பண்ணுறது. ஆ
என்னோட சுற்று அப்படி இருக்காது. இப்படி எடுக்கிறேன்னா இங்கே பாருங்க,
சரிங்க மாஸ்டர்.
இவ்வளோதான் இவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்ம எப்படி விசிறோமோ அப்படியே சுற்றி வச்சிடணும்.
ஓ டைட் பண்ணக்கூடாது மாவை. ஓ இங்கே பாருங்கள், இந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
மாவையே டைட் பண்ணால் கூட நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது,
ஆ இதனால ரோஜா பூ வந்து நல்லா படுற மாதிரி இருக்குது.
படர்ந்த மாதிரி இருக்குது,
இது ரோஜா பூ வந்து நேராக சன்னமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆ ஆ ஆ
சன்னமாக இருக்க மாதிரி இருக்குது. இதே பாருங்க, இதில் நம்ம ஏர் விட்டு கூட சுற்றலாம்.
ஓ அது பா சுற்றி காட்டுங்க மாஸ்டர்.
ஆ விசிறோமா இங்கே பாருங்க,
ஓய் சூப்பர் மாஸ்டர்.
இன்னும் கூட ஏர் பிடிக்கலாம். இருங்க,
பிடிங்க மாஸ்டர், பிடிச்சி காட்டுங்க பார்க்கலாம். ஓய் சூப்பர் மாஸ்டர்.
இந்த மாதிரியும் பிடிக்கலாம்.
ஆ மாஸ்டர் அப்படியே சொல்லி கொடுங்க.
லேட்டாக ரொம்ப லேட் ஆகும்.
Okay master.
ஆனால் நம்ம அடிக்கடிக்கு கரெக்டாக வந்துடும் ட்ரைனிங்கு.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெண்டு நாள் நீங்கள் பெரும்பாலும் இந்த வீடியோ போடுறது இல்லை இல்லை பரோட்டா வீடியோ, அதனால உங்களுக்கு இதில் வேலை இல்லாமல் போயிடுது இல்லை.
ஆ
ரெண்டே நாள் தான், ரெண்டு நாள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக் இந்த இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்துருச்சுல்ல.
வருது மாஸ்டர், வருது. இல்லை முன்னெல்லாம் வீசுவோம் மாஸ்டர், உங்களவுக்கெல்லாம்
இப்போ இடையில கேப்பு கேப் விட்டதுனால இதாகிடுச்சு.
இல்லை இல்லை உங்களுக்கெல்லாம் வராது, ஏதோ கொஞ்சம்.
ம் ம்
நான் செய்யறதுனா மூணு சாப்பிட்டா தேவைப்படுறேன் மாஸ்டர்.
ஓரளவுக்கு மூணு சாப்பிட்டால
நீங்கள் சாப்பிட்டது நீங்கள் செய்யறதுனா ஒன்று ரெண்டு சேர்த்து சாப்பிட்லாம்.
இதுதான்.
நமக்கு அந்த அளவுக்கு வரல. மாஸ்டர் மாஸ்டர் தான் சூப்பராக இருக்கும் மாஸ்டர். கடைசியாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மாஸ்டர் கல் காஞ்சிருச்சிங்களா?
ஆ கல் காஞ்சிருச்சு.
Super master.
சரி, துணி யூஸ் பண்ணிக்கிட்டா துணி
அடுத்தது ஆ யூஸ் பண்ணுங்கள். Okay master. அப்படியே பரோட்டா எந்த அளவுக்கு கட்டை வச்சு தேய்க்கவே தேவையில்ல.
கட்டை வச்சு நீங்கள் தேய்க்கவே தேவையில்லை.
நீங்கள் எப்படி போடுவீங்க இப்போ கல்லில்?
இது இங்கே பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு.
ஆ ஓகே.
அதாவது இப்போ இந்த லைட்டாக ஆயில் தெளிக்கிறது என்னென்னா அந்த கல்லில் ரொட்டி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த ஆயில் தெளிக்கிறது.
ஆ ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ம் சொல்லுங்கள் மாஸ்டர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பூரி கட்டையில் தேய்க்கவே வேணாம்.
இப்போ ஆ ஓ பாருங்கள், சொன்ன மாதிரி அதுவே நல்லா ஃப்ளெக்சிபிளாக நல்லா இதாகுது.
இந்த மாதிரி கையில் தட்டினீங்கனாலே போதும், அழகாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சைஸ் வேணாலும் தட்டிக்கலாம் லேசாக.
ஓ
ரொம்ப வந்து நம்ம பூரிக்கட்டில் இது பண்ணி ஐயோ ரொம்ப என்னடா இது ஊறலையே அப்படிங்கிறது அந்த இதுக்கே போக தேவையில்லை.
ஆ சரி மாஸ்டர்.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நீங்கள் கடையில் போடுற பரோட்டா சைஸுக்கே இருக்கும்.
ஆ சரிங்க மாஸ்டர்.
பரோட்டாவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சாஃப்ட்னஸ் க்ளீனாக இருக்கும்.
மாஸ்டர் இதில் ஆயில் விட்றாங்களா, அது எந்த எப்படி விடணும்? சைடில் விடணுங்களா தோசைக்கு?
ஆயில் சைட்லேயே தேவையில்லை, சும்மா மேலே பேர் விட்டிங்கன்னா போதும்.
ஆ மேலே. ஓ
இதில் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலை விட கல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்ரு.
வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது நல்லா பெட்டராக இருக்கும்.
வீட்டுக்கு யூஸுக்கு பெட்டராக இருக்கணும்.
ஹோட்டலுக்கு அந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகாது, அதனால் சொல்கிறீங்க.
ஹோட்டலுக்கு வந்து கல் உங்களுக்கு ஹோட்டலில் கட்டுப்படி ஆகலைன்னு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ் கிடையாது. பத்து ரூபா இருபது ரூபாய்க்குள்ள தான், அவ்வளோதான்.
ஆ இருபது ரூபா தான். ம் ஓகேங்க.
இது வாங்குற இடத்துல அது வாங்குறோம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கலரு.
ஏய் ஆ நல்லா கலர் பாருங்க மாஸ்டர்.
இன்னும் நேராக நேராக கல் சூடாக பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஆ கலர் வரும். ஆ மாஸ்டர் வேறு லெவலில் மாஸ்டர், சூப்பராக இருக்குது மாஸ்டர்.
என்ன
ஐயோ கடை
இருந்தா பார்க்கலாம் என்ன.
அவரோட இல்லை நம்ம மாஸ்டரோட டேஸ்ட்டுக்கு நான் அடிமைங்கிற மாதிரி கலர் நல்லா இருக்கு மாஸ்டர்.
இன்னும் பாருங்க, நான் அடித்து எடுத்தாரேன் பாருங்க, அட்டகாசமாக. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இப்போ சர்க்கரை யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் கறி குழம்போ எதுவுமே குழந்தைங்களுக்கு தேவையில்லை.
ஆ
பிச்சு போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டும் அந்த இதுக்கும் கரெக்டாக இருக்கும், நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க மாஸ்டர் பாருங்கள், சும்மா பக்காவாக வேலை செஞ்சிட்ருக்காரு.
இப்போ எப்பயுமே நம்ம ரொட்டி வாட்டி முடித்த உடனே அதாவது இந்த மாதிரி இந்த மாதிரி கடப்பாக்கல்ல வச்சு இப்படி அடிச்சு வாங்கினா தான் நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி இந்த சாஃப்ட்னஸ் இருக்கும்.
சரிங்க மாஸ்டர். ஆ ஆ
இல்லைன்னு வச்சுங்களேன் விரைச்சிக்கும் ரொட்டி ரொம்ப.
சரிங்க மாஸ்டர். ஓ ரப்பர் மாதிரி.
இங்கே பாருங்க,
ஓ ஒரு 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 வாட்டி மட்டும் எடுத்து கிடக்கு மாஸ்டர்.
இங்கே பாருங்க, லேயர் மாதிரி அப்படி தொங்கும்.
ஆ ஓ சரிங்க மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
பரோட்டாவோட வெயிட்டே லாஸ் ஆயிரும். அப்படி இதுதான் ரகசியம்.
இதுதான் வந்து ரகசியம். ஓ அந்த வெயிட் காட்டாதீங்க அடித்தா.
வெயிட் காட்டவே கூடாது. வெயிட் காட்டினா உங்களுக்கு நல்லா இருக்காது.
ம் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
இப்போ பாருங்க, இப்போ கையில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நூல் நூலாக பிரிஞ்சு பிரிஞ்சு கீழே விழுந்துடும்.
சூப்பர் மாஸ்டர். Okay master.
மாஸ்டர் சொல்லுங்கள் மாஸ்டர்.
அதாவது என்னால் விசிறவே முடியாதுங்க, விசிறி அந்த மாதிரி ஸ்கொயராக என்னால் மடிக்க முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர்.
பூரிக்கட்டையில் இந்த மாதிரி
ம்.
இந்த மாதிரி இழுத்து விட்டுங்க. நான் கையில் தேய்க்கிறேன், உங்களுக்கு வருமா இல்லையான்னு தெரியல.
அடே அப்பா.
பூரிக்கட்டையில் தேய்ச்சிங்கன்னா பூரிக்கட்டையில் தேய்ச்சி சிம்பிள் வேலை, அப்படியே பாக்ஸை மடிச்சுக்குங்க.
சரிங்க மாஸ்டர். அவ்வளோதான், கையிலே மடிச்சிட்டீங்க.
ஆமாம், அவ்வளோதான் பாருங்க.
சூப்பர் மாஸ்டர்.
மடிக்கிறத மட்டும் நல்லா இதோட சேர்த்து தட்டி விட்ருங்க, இல்லைன்னா பிரிஞ்சிக்கும்.
ம். சரிங்க மாஸ்டர். ஓகே மாஸ்டர். இந்த மாதிரி ஓ ஓ ஒட்டி விட்டுறணும்.
இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா ரொட்டியோட ஒட்டிக்கும்.
ஓகே மாஸ்டர்.
இல்லைன்னா நீங்கள் எடுக்கும்போது தனியாக பிரிஞ்சிக்கும், வேக்காடு இருக்காது.
சரிங்க மாஸ்டர்.
இப்போ பாருங்கள், இது போட்டு காட்டுறேன், இதோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே மாஸ்டர். இந்த மாதிரி போட்டு
அவ்வளோதான். இதில் ஆயில் ஊற்றி திரி போட்டிங்கன்னா அதை விட கலர் இதில் அதிகமாக இருக்கும், இன்னும் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ சூப்பராக அப்படியே பே பொட்டணம் கட்டுற மாதிரி.
பொட்டினா கட்டுற மாதிரி இது சிம்பிள் வேலை உங்களுக்கு.
ஓகே மாஸ்டர். இது ஒரு வகையான பரோட்டாவா?
இது ஒரு வகையான புரோட்டா,
சரி. ஓ, அந்த பொட்டணம் பார்சல் மாதிரி வந்துருச்சு அது.
பார்சல் மாதிரி வந்துருச்சு.
நல்லா நீங்கள் ஆ ஏப்பா சூப்பராக இருக்கு மாஸ்டர்.
லே அப் நீங்கள் ரொம்ப நேரம் அப்படியே லேசாக ரொம்ப எலாபரேட்டாக இருக்கும்.
இலை மாதிரியே இருக்குது. Okay master.
இப்போ இது வரைக்கும் நம்ம நார்மல் பரோட்டா, சிலோன் பரோட்டா போட்டுக்கிருந்தோம்.
ஆ சரிங்க மாஸ்டர்.
இப்போ வந்து அந்த ரெஸ்டாரண்ட்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா லாபான்னு ஒன்று வந்துருச்சு, கறி லாபா, முட்டை லாபான்னு ரெஸ்டாரண்ட்டில் இருந்துச்சு.
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர்.
இப்போ ஆல்ரெடி வந்து சின்ன சின்ன ஹோட்டல்களையும் கொண்டு வந்துட்டாங்க.
சரிங்க மாஸ்டர்.
இப்போ முட்டை லாபாங்கிறது நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி பூரி கட்டையிலேயே ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க, விசிற வேண்டாம், விசிறவே தேவையில்லை.
சரிங்க மாஸ்டர். ஆ ஆ ம்.
கொஞ்சம் போல் வெங்காயம், சிக்கனோ மட்டனோ போட்டியோ எதாக இருந்தாலும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டு கடையில் வந்து முழுசு முழுசாக போடுவாங்க, நம்ம அப்படி போட தேவையில்லை.
சரிங்க மாஸ்டர்.
குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
போட தேவையில்ல. ஓ ஆ ஓகே மாஸ்டர்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதில் போட்டோன்னா வேக்காடும் நமக்கு க்ளீனாக கிடைக்கும்.
சரிங்க மாஸ்டர்.
கொஞ்சம் போல் வெங்காயம், சிக்கனு, ஒரு முட்டை, கொஞ்சம் போல் குழம்பு.
ம் ம் ஆ சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர்.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்குங்க.
ம். Okay master. Okay master.
முட்டை லாபாக்கு வந்து பீடா விசிறணும்.
சரிங்க மாஸ்டர்.
இப்போ விசிற முடியாது, என்னால் அவ்வளோ தூரம் விசிற முடியாதுன்னா இதை அழுத்தி விட்டு பூரி கட்டையில் எவ்வளோ தூரம் நீங்கள் தேய்க்க முடியுமோ தேய்ச்சி வச்சுக்கோங்க.
ம் ம். தேய்ச்சிட்டு ஆ
தேய்ச்சி வச்சு கல்லில் எடுத்து போட்டு இந்த நம்ம கலந்து வச்சுருக்கதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஸ்கொயரை நாளாக மடிச்சு விட்ருங்க.
சரிங்க மாஸ்டர். ம் ம்.
அவ்வளோதான்.
சரிங்க மாஸ்டர். இப்போ வந்து நம்ம வீசியே போடுறோம்.
ஈஸியாக போடுறோம் நம்ம.
சரிங்க மாஸ்டர்.
விசு விசிற தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறது.
Okay master. ஓ இல்லை பாதி ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம், பாதி ஆட் பண்ணுறேன். இது நம்ம வந்து மூணு இதுக்கு கலக்கியிருக்கோம். ரெண்டு முட்டை தான் போட்டிருக்கிறோம்.
சரி மாஸ்டர், போடலாம்.
நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூணு குவான்டிட்டி வந்துடும்.
ஓகே மாஸ்டர், அப்போ மூணாக போட்டுருங்க. இப்போ அதிலே எண்ணெய் லைட்டாக விட்டுருணும்.
எண்ணெய் லைட்டாக விட்டுறணும். எண்ணெய் லைட்டாக விட்டு பெப்பரு கொஞ்சம் போல் மல்லி இலை.
ம். ஓ,
ஆமாம், மல்லி இலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
வாசமாக வரும்.
ஆமாம்,
இது அப்படியே மடிக்கணுங்களா மாஸ்டர்?
ஆ இங்கே பாருங்கள், அவ்வளோதான். கல்லில் போட்டு
ஆ. ஓ, அப்படியே பாக்ஸ் டைப்பில்
அவ்வளோதான். இதுதான் நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற முட்டை லாபா.
முட்டை லாபா.
ஆமாம், இது வேகிற கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆ, மெதுவாக ஸ்லோவாக விடணும்.
அதனால் ஆ மெதுவாக, அதாவது ரொம்ப இதில் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நார்மல் இதுலேயே வச்சுக்கோங்க.
ம். சரி மாஸ்டர்.
கடையில் கிடைக்கிற மாதிரி முட்டை லாபா.
ஓகே மாஸ்டர், இதான் முட்டை லாபா.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதில் நம்ம எத்தனை பீஸாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நாலாக கட் பண்ணிக்கலாம், இல்லையா இல்லை இதான் நாலாக கட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, நாலாக கட் பண்ணி. ஓ, இதான் நான் நாலாக கட் பண்ணி கொடுக்குறது. ஓ ஓ ஓ,
இல்லையா நம்ம இதில் ஆறாவும் கட் பண்ணலாம்.
ஓகே மாஸ்டர். அப்படியே பாருங்க, அப்படியே புசு புசுன்னு உப்புது.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது தனியாக எடுத்து வச்சு கட் பண்ணிங்கன்னா ஆயிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது.
கட் பண்ண முடியாது, சூடாக இருக்கும்போது கட் பண்ண.
எப்பயுமே பரோட்டாவை சூடாக இருக்கும்போது கட் பண்ணிங்கன்னா தான் அது கட் ஆகும்.
முட்டை பலாவு ரெடி. ஆ, ஓகே.
ஆ, முட்டை லாபா ரெடி.
ம், சொல்லுங்கள் மாஸ்டர். அப்படியே இப்போ என்ன மாஸ்டர் போட போகிறோம்?
இப்போ அடுத்தது போகிறது வந்து இப்போ முட்டை லாபா காட்டினேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பன் பரோட்டாக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி மாஸ்டர். Okay master.
பன் பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைட்டாக சுற்றி வச்சிங்கன்னா தான் காயின் மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப இது பண்ண வேண்டாம்.
ஆ, அப்படியே காயின் மாதிரி நல்லா அழுத்தி விடுற மாதிரி.
சும்மா ஊறினோன்னா லேசாக உள்ளங்கை வச்சு ஒரு அழுத்த அழுத்தி விட்டு அப்படியே எடுத்து போட்டு இது கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் சேர்த்தி விடணும்.
அவ்வளோதான். ஓகே மாஸ்டர். சரி.
இப்போ நம்ம விசிறி வச்சது பன் பரோட்டாக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே மாஸ்டர், ரொம்ப அழுத்த தேவையில்ல, அவ்வளோதான்.
ரொம்ப அழுத்த தேவையில்லை, சும்மா உள்ளங்கையில் ஒரு அழுத்து.
ஆ, ஓகே ஓகே. இதுக்கு எப்படி மாஸ்டர் ஆயில் எக்ஸ்ட்ரா விடணுங்களா?
இதுக்கு ஆயில் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா தான் அந்த வேக்காடு ஆகும், அந்த கலரும் கிடைக்கும். கம்மியாக விட்டோம்னா உள்ளெல்லாம் வேக்காடு கம்மியாக இருக்கும்.
ம் ம் ம்.
இது அந்த நார்மல் பரோட்டா வேகிறத விட இது ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து வேக்காடு கொடுக்கணும்.
சரிங்க சரிங்க. ஆ, super master. இதான் பன் பரோட்டா. ஆ, Super master.
பண்ண இதான் பன் பரோட்டா பாருங்கள். Colour நம்ம நினைக்கிற மாதிரி அழகாக நல்லா ரெட் கலரில் நீட்டாக இருக்கும்.
கலர் நல்லா கலரு. ஆ, இது மேலேயும் கீழேயும் மட்டும்தான் கலர் வரும்.
மேலேயும் கீழேயும் மட்டும்தான் கலர் வரும்.
ஃபுல் லைட்டாக பிச்சை வெள்ளையாக வரும்.
பிச்சை வெள்ளையாக வரும். அப்படி இல்லை எனக்கு சுற்றியுமே வேக்காடு வேணும் அப்படின்னு நீங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ் நினச்சிங்கன்னா ஒன்றும் வேண்டாம்.
ம் ம்.
எடுத்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இப்படி நாலு பரோட்டாவும் சேர்த்து இப்படி நிற்க வச்சிங்கனாலே பரோட்டா நின்றுக்கும்.
ஓ, அப்படி. சரிங்க சரிங்க மாஸ்டர்.
இப்படி சுற்றி சுற்றி நீங்கள் வேக்காடு கொடுத்துக்கலாம்.
சரிங்க மாஸ்டர். மாஸ்டர் பாருங்க, நம்ம ரொட்டி செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம்.
என்ன இடிப்பு இருக்கும்.
ம்.
எத்தனை டே என்ன வந்தாவே என்னடா?
மாஸ்டர் குழம்பு வந்து நம்ம வச்சது, நம்ம குழம்பு நம்மளே எதுவும் சொல்லிக்க முடியாது.
நம்ம நம்ம ஆமாம்,
ஆனால் வந்து புரோட்டா வந்து நீங்கள் கடையில் போடுற மாதிரியே இருக்குது. நம்ம எப்படி நம்ம கடையில் சாப்பிடுவோம் அதே மாதிரி இருக்குது.
கடையில் போகிற மாதிரியே நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
இங்கே பாருங்கள், அப்படியே பேப்பர் மாதிரி பாருங்கள், அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஆனால் இன்னும் ஊற விட்டோமா நல்லா ஊறிடும்.
இன்னும் ஊறிடணும், இன்னும் இன்னும் இதை விட இன்னும் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நமக்கு.
ம் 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 அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. Thanks master, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பிரமாதமாக இருந்துச்சு.
ஆ ஓகே, ரொம்ப நன்றி. ஆ.
தம்பி எப்படி இருக்கு?
சூப்பர் மாஸ்டர் கை பக்குவம். சூப்பராங்க. சூப்பராங்களா?
என்ன பன் பரோட்டா சாப்பிட்றீங்களா?
ம் ஆமாங்க சார், அருமையான பன் புரோட்டா.